இது வந்து ஒரு கிராமத்தில் நடந்த ஒரு சம்பவம். கிராமத்தில் வந்து கொலை நடந்துருச்சு, ஒரு திருடு போயிடுச்சு அப்படின்னா வந்து அது ஒரு பெரிய விஷயமா தான் இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் வந்து பார்க்குறாங்க. எங்கள் ஊரில் வந்து நான் சொல்லுவேன் இல்லைங்களா, ஸ்கூலுக்கு போகிற பாலம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பாலத்தை நடந்த ஒரு சம்பவம். போலீஸ்காரங்களே ஏமாந்து போன ஒரு சம்பவம். நிறையா போலீஸ்காரங்க வந்து ஏமாந்து போன ஒரு சம்பவம் அது. அது என்னென்னா, ஒரு நாள் விடியல் காலை வந்து பயங்கரமான ஒரு செய்தி எங்கள் ஊரே வந்து உலுக்கி போட்டுச்சு. அந்த ரயில்வே பாலத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சிமெண்ட் பைப் வச்சுருப்பாங்க தண்ணி போகிறதுக்காக. நாங்கள்லாம் வந்து இந்த பக்கம் ஓடிட்டு அந்த பக்கம் ஓடியாடுறது, அந்த பக்கம் ஒரு சின்ன பிள்ளைங்க ஓடி விளையாடலாம், அந்த அளவுக்கு பெரிய பெரிய சிமெண்ட் பைப் அது. அது எல்லாம் நிறைய இடத்துல கவர்மெண்ட் வச்சுருக்கோம். அந்த மாதிரி தண்ணி போகிறதுக்காக, பாலத்தை தாண்டி இந்த பக்கம் தண்ணி வரத்துக்காக பாலத்துக்கு அடியில் வச்சுருப்பாங்க. அந்த பாலத்தடியில் ஒரு வயசு பொண்ணை வந்து அடித்து போட்டு சாக்கில் போட்டு மூட்டை கட்டி கொண்டு வந்து போட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துச்சு. விடுவோமா? எல்லாருமே அப்படியே அந்த இடத்துல பார்த்திங்கன்னா எப்பவும் யாருமே இருக்க மாட்டாங்க. அது ஒரு அனாந்தரமான ஒரு பகுதி அது. ஆனால் அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4-5 ஊர் மக்கள் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. தெரிஞ்ச வரைக்கும் போலீஸ் வரதுக்காக வெயிட் பண்ணாங்க. போலீஸும் நிறையா போலீஸ் வந்துருச்சு. இது ஒரு பெரிய சம்பவமாக எடுத்துக்கிட்டு அவங்களும் நிறையா போலீஸ் வந்துட்டாங்க. அப்புறம் யாரோ வரணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த பக்கத்தில் இருந்த 2-3 வீடு மட்டும் கொஞ்சம் தூரத்தில் இருக்கும், கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும். அங்கே பக்கத்துலலாம் எங்கேயுமே வீடு கிடையாது. அங்கே நிறையா திருட்டு சம்பவம். முன்னாடி வண்டியை போக விட்டு பின்னாடி வந்து வந்து வளைச்சி பிடிச்சி செயின்லாம் பிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த இடம் எப்போவுமே ஒரு பாதுகாப்பாக இல்லாத இடமா தான் இருந்தது. அந்த மாதிரி ஒரு இடம் அது. மேக்ஸிமம் இன்றைக்கி வரைக்கும் அது அப்படி தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு இடம். அங்கே வந்து பக்கத்தில் இருந்த நைட்டு ஒரு பொண்ணு கத்துற சத்தம் கேட்டுச்சு, பயங்கரமாக சத்தம் கேட்டுச்சு. நாங்களாம் வந்து வீட்டை விட்டே வெளியில் வரல, கத்துற சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு ஒரு அம்மா சொல்கிறாங்க. நான் ஆமாம், நான் மாடு பிடிச்சி கட்டுறதுக்கு வந்தேன், அப்போ கூட அந்த பொண்ணு கத்துற சத்தம் கேட்டுச்சு. நிறையா தடவை வந்து ஜீப்பு போகிற மாதிரி வர்ற மாதிரி, வண்டிங்க போகிற மாதிரி வர்ற மாதிரிலாம் நிறைய வெளிச்சம் எல்லாம் வந்தது அப்படி இப்படின்னு என்னென்னமோ வந்து அவங்கவுங்க சொல்கிறாங்க. அப்புறம் ஒருத்தர் சொல்கிறாரு, அது ஒரு சிவப்பு கலர் தாவணி போட்ட ஒரு பொண்ணு, யாரோ வந்து ரேப் பண்ணி கொண்டு வந்து சாக்கில் மூட்டை கட்டி போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அடிச்சு விட்றாங்க. எல்லாம் அடிச்சு ஓட்டு அடிச்சு ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு போர் அடிக்கிற மாதிரி அடிச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அவங்கவுங்க தெரிஞ்சதெல்லாம் எங்கள் ஊர் மக்கள் முடிஞ்ச வரைக்கும் சொன்னாங்க. அப்புறம் போலீஸ் யாருக்காகவோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர் வந்து வந்த ஜீப்பு, தமிழ்நாடு அரசுன்னு போட்ட ஒரு ஜீப்பு வந்துச்சு. அது யாருன்னு எனக்கு தெரில. அப்புறம் முனிசிப் எல்லாமே வந்துட்டாங்க அதுக்கு முன்னாடியே. அப்புறம் உள்ளே இறங்கி 4 பேர் உள்ளே கீழே இறங்கி அந்த மூட்டையை இழுத்துட்டு வந்து மேலே கொண்டுட்டு வந்து கொட்டினா அது வந்து யாரோ கோழி பண்ணையில் செத்து போன கோழி குஞ்சுங்க, நிறையா கோழி குஞ்சுங்க செத்துருச்சு போல் இருக்குது. அதை போட்டு ஒரு சாக்கில் பையில் போட்டு நல்லா கட்டி சரடு போட்டு தைச்சி கொண்டுட்டு வந்து அதில் போட்டு விட்டு போயிட்டாங்க யாரோ.
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவ்வளவும் பிரித்து கொட்டுறாங்க. வெறும் வெள்ளை கலர் முடி எல்லாம் நஞ்சு போச்சுங்கெல்லாம். கோழி சின்ன சின்ன குஞ்சு, சின்னதுன்னு சொல்ல முடியாது, ஒரு அரை அரை கிலோ ஒரு அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாம் பிரித்து கொட்டினா நாத்தமாக ஊரே நாறுது. அப்புறம் அதில் எல்லாம் பெட்ரோல் ஊற்றி எல்லாம் எரிச்சிட்டாங்க. போலீஸ்லாம் பயங்கரமாக ஏமாந்து போய் இந்த தகவல் கொடுத்தது யார், என்னென்னமோ சொன்னீங்க, வயசு பொண்ணுன்னு சொன்னீங்க, தாவணி போட்ட பொண்ணுன்னு யாரெல்லாம் சொன்னீங்க, கத்தனை சத்தம் கேட்டுச்சுன்னீங்க அப்படின்னா யாருமே அவங்களாம் எங்கேயோ காணாமையே போயிட்டாங்க. இப்படியெல்லாம் எங்கள் ஊரில் நடந்துச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இது பாருங்கள்.